அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் பகத். இந்த ஒற்றை தலைவலின்னு சொல்லப்படுற மைக்ரைன் வர்றதுக்கு சில காரணங்கள் இருக்கு. மூளையில சில கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடக்குது, நரம்புகள் பலவீனமாகுது, கன்ஜஷன்ஸ் இருக்கு. இது வந்து சில பேருக்கு வாரத்துக்கு ஒரு தடவை, சில பேர் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை, சில பேருக்கு மாசத்துல ஒரு தடவை. இந்த மைக்ரைன் வரப்ப அந்த ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் உயிர் போற மாதிரி தலைவலி விழுது, வாமிட் வருது, அஜீரணமாகுது, வெளிச்சத்தை பார்க்கவே பிடிக்கல, சத்தமா ஏதாவது விஷயம் கேட்டாலே தொந்தரவாகுது. இப்படிலாம் இந்த மைக்ரைன் ரிலேட்டடா ஒரு இது பண்றாங்க இல்லைங்களா? ஸோ இதுக்கு வந்து நீங்க எங்கேயாவது சொல்யூஷன் தேடுங்க. ஒற்றை தலைவலியை பொறுத்த வரைக்கும் நீங்க எங்கேயாவது சொல்யூஷன் தேடுங்க. அப்படி சொல்யூஷன் இல்லைன்னா நம்ம கிளினிக் வந்து ஒரு கன்சல்டிங் எடுத்து பாருங்க. அந்த கன்சல்டிங்ல வந்து உங்களுக்கு எதனால தலைவலி இருக்குது, எப்படி இது வந்துச்சு, எதை மாதிரி இதை நம்ம ஹேண்டில் பண்ணணும், வெயில போலாமா போகக்கூடாதா, தண்ணி குடிக்கணுமா குடிக்கக்கூடாதா, எவ்வளோ சாப்பிடணும், கம்மியாக சாப்பிடணுமா அதிகமாக சாப்பிடணுமா, இதுக்கும் மலச்சிக்கலுக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, இதுக்கும் மாதவிடாய் பீரியட்ஸு, இர்ரெகுலாரிட்டி, நம்ம உடம்போட ஸ்ட்ரெஸ்ஸு, லேட்டாக தூங்குறது, இதுக்கெல்லாம் எதுவும் சம்பந்தம் இருக்கா இல்லையா, நான் எனக்கே இது போகவே மாட்டேங்குது, நான் பார்க்காத நியூரோ டாக்டர் இல்லை, நான் எடுக்காத எம்ஆர்ஐ ஸ்கேன் இல்லை, நான் பண்ணாத ஹோமியோபதி சித்தா ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் கிடையாது அப்படின்னா நீங்கள் சரியான கேள்வியை தவறான ஆள்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த சரியான கேள்விக்கு ஒழுங்கான பதில் எங்க கிட்ட இருக்குது. வந்து நாங்க சொல்றத செஞ்சுக்கோங்க. இப்ப ரெண்டு விதமான தலைவலி இருக்கு.